Hello friends, welcome back to Meesaya Murukku. இந்த வீடியோவில் நம்ம இப்போ எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நம்ம ஃபினான்சியலில் இப்போ நிறைய பேர் வந்து இப்போ லோன்லாம் நம்ம எடுப்போம் இல்லையா? அந்த லோனில் இப்போது என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குது, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைப்படும், அது எப்படி நம்ம அப்ரோச் பண்ணணுன்ற அந்த ஃபுல் டீட்டெயிலில் தான் இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போது டாக்குமெண்ட்டு அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, முக்கியமான டாக்குமெண்ட் வந்து ஆதார் கார்டு, பேன் கார்டு, இந்த மாதிரி கவர்மெண்ட்டால் அங்கீகரிக்கப்பட்ட ஓவிடி டாக்குமெண்ட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? இது எல்லாமே பார்த்தோன்னா கவர்மெண்ட்டால் கொடுக்குற டாக்குமெண்ட் எல்லாமே ஓவிடி டாக்குமெண்ட்டு. இதே நான் ஓவிடின்னு சொல்லுவாங்க. இந்த நான் ஓவிடி அப்படின்னா இந்த கவர்மெண்ட்டு இல்லாத அந்த பிற டாக்குமெண்ட் எல்லாமே வருது இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ரெண்டல் அக்ரிமெண்ட்டு. இப்போ ரெண்டல் அக்ரிமெண்ட் வந்து ரெண்டு நபருக்கு உண்டான அந்த இடத்துல அவர் வசிக்கிறாருன்றதுக்கான ஒரு அக்ரிமெண்ட் இல்லையா? அதுக்கப்புறமா டெலிஃபோனோட பில்லு, இப்போ வீட்டில் வந்து லேண்ட்லைன் பில்லு அவங்க வச்சுருப்பாங்க. ஸோ அந்த லேண்ட்லைன் பில்லு. ஸோ அதுக்கப்புறமா வேறு என்னென்ன இருக்குது ஓவிடினா, அந்த பாஸ்போர்ட், நான் ஓவிடியில் வந்து பாஸ்போர்ட்டு அட்ரஸ் ப்ரூஃபாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறமா ஒரு கம்பெனியில் வந்து ஒரு எம்ப்ளாயி வேலை செய்கிறாங்க அப்படின்னா அந்த கம்பெனியோட ஹெச்ஆர் வந்து லெட்டர் அவர் இந்த மாதிரி டைப் பண்ணி இந்த நம்பர் இந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாரு, அவர் ஸ்டே பண்ணுறது வந்து இந்த இடத்துல அவர் ஸ்டே பண்ணுறாரு, இதுக்கான அட்ரஸ் ப்ரூஃபாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகேவா? கம்பெனி ஹெச்ஆரோட லெட்டர் வித் அந்த எம்ப்ளாயி ஹெச்ஆர் சைன் போட்டிருக்கணும், எம்ப்ளாயும் சைன் போட்டிருக்கணும் அந்த லெட்டரில். ஓகேவா? இதை தவிர்த்து அடுத்தபடியாக நம்ம வேறு என்னென்னலாம் எடுத்துக்கலாம்னா, இப்போது அட்ரஸ் வந்து இப்போ சேஞ்சஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ கஸ்டமர் வந்து இப்போது ஆதார் கார்டில் இருக்க அட்ரஸில் வந்து நான் இல்லை, நான் வேறு ஒரு அட்ரஸில் நான் இருக்கேன், அப்போது நான் என்ன அட்ரஸ் ப்ரூஃபாக நான் கொடுக்கணும் அப்படின்னா, இப்போ வந்து கண்டிப்பாக அவங்க ஆதார் கார்டில் அட்ரஸ் வந்து மாற்றி ஆகணும். அப்படி இல்லை எதர் இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வேறு ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்டில் அட்ரஸ் ப்ரூஃப் இருக்குது அப்படின்னா, அந்த ப்ரூஃபில் என்ன அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸ் அதை ப்ரூஃபை அவங்க வந்து கொடுக்கலாம். ஓகேவா? இதுதான் ப்ரொசீஜரு. இப்போது இந்த டாக்குமெண்டேஷன் எல்லாமே நம்ம பக்காவாக பண்ணிடுறோம். பண்ணதுக்கப்புறமா அடுத்த ஸ்டெப்பு எங்கே போகுது அப்படின்னா, இந்த loan வந்து டாக்குமெண்டேஷன் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா அண்டர் ரைட்டிங் பண்ணுவாங்க. அண்டர் ரைட்டிங் எதை வச்சு பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து சிபில் ஸ்கோர், சிபிலில் அவங்க என்னென்னலாம் loan எடுத்திருக்காங்க, பியூரோ என்ன லோன்லாம் அவங்க வந்து க்ளோசிங் பண்ணியிருக்காங்க, லாஸ்ட்டு 6 மந்த்துக்குள்ளே பார்ப்பாங்க, இல்லை லாஸ்ட்டு 1 இயர்க்குள்ளே பார்ப்பாங்க, அது அவங்க எப்படி வேணால் பார்ப்பாங்க. அது ஒரு ஒரு ஃபினான்சியலுக்கும் ஒரு ஒரு பாலிசி இருக்குது. ஓகேவா? இதுதான் விஷயமே. நான் இந்த மாதிரி நிறைய டீட்டெயிலான உங்களுக்கு வீடியோ எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு நான் இந்த சேனல் மூலிமா உங்களுக்கு சொல்லலாம்னு சொல்லிட்டு நான் ஒரு ஆசையான ஒரு நம்பிக்கையாக தான் இருக்கேன். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை நீங்கள் லைக் போட்டுக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? Thank you friends, bye.